கடிதம். இது ஒரு குடும்ப கதை. மணி ஆர்டர் தாளில் கையெழுத்திட முடியாமல் விரல்கள் நடுங்கின. பார்வதி அம்மாள் என்று பெரிது பெரிதாய் எழுத்துக்கள். என்னம்மா ஃபார்ம் முழுக்கவே உங்கள் கையெழுத்தா போடுறீங்க என்று கிண்டல் அடித்தார் தபால்காரர். நோட்டுக்களை எண்ணி கொடுத்தார். வேற கடுதாசி எதுவும் இல்லையா? நாளைக்கு வருதா பார்க்கலாம் என்றார். இன்னைக்கு இல்லை என்ற குறிப்புடன். பக்கத்து வீட்டு பொன்னி எட்டி பார்த்தாள். என்ன பாட்டி, பேரன் அனுப்பிட்டானா? பார்வதியின் அருகில் வந்தாள். எப்போ வரானா? வருவான், அவனுக்கு எப்போ வசதியோ. கிளவி உள்ளே போய்விட பொன்னி நொடித்து கொண்டாள். பாரேன், கிழத்துக்கு எவ்வளவு திமிரு. பேரன் மாதம் மாதம் சொலையாக பணம் அனுப்பி வச்சிடுறான். கிழவிக்கு அப்புறமும் பேராசை. இந்த மாதிரி மனுஷங்களுக்கு தான் பணம் தேடி வருது. பின்னாலேயே உள்ளே போனாள். ஆத்தா, பால் வேணும், அதுக்காக தான் வந்தேன். எவ்வளவு? பால் சொம்புடன் கிளவி வந்தாள். இரநூறு. புள்ளைக்கு காய்ச்ச சோறு வேணாம்னுது. கிழவி பாலை அளந்து ஊற்றினாள். பொன்னி கொடுத்த காசை வாங்கி புடவை தலைப்பில் முடித்து கொண்டாள். பாரேன், பிள்ளைக்கு காய்ச்சல்னு சொல்கிறேன், அப்போ கூட காசுலேயே கண்ணு. ஒரு பசுமாட்டை கட்டி வச்சுக்கிட்டு வரட்டியை கூட காசு பண்ணிடுது கிழவி. பொன்னி முனகிக் கொண்டே வெளியே போனாள். உண்மையிலேயே கிழவி மீது பக்கத்து எதிர் வீட்டுக்காரர்களுக்கு எரிச்சல்தான். கிழவி ஒரு பைசா கூட விடுவதில்லை. பேரன் அனுப்புகிற காசை என்னத்தான் செய்கிறாளோ தெரியலையே. கிழவிக்கு வயசு எழுபத்தைந்தை தாண்டிவிட்டது. சுகுமார் கிழவியின் மகள் வயிற்று பேரன். கிழவிக்கு ஒரே மகள். அவள் துரதிர்ஷ்டம், மகள் போன வருடமே தவறிப்போனாள். சுகுமார் இந்த பக்கம் வருவதே இல்லை. கிழவியும் கிராமத்தை விட்டு நகர்வதே இல்லை. திடீரென கிழவி உடம்பு சரியில்லை என்று படுத்து விட்டாள். தபால்காரரை விட்டு சுகுமார் விலாசத்திற்கு தந்தி அடிக்கச் சொன்னாள். ஒரு வாரத்தில் கிளம்பி வருவதாக கடிதம் மட்டும் வந்தது அவனிடமிருந்து. வந்த காடை அத்தனை உடம்பு நோவிலும் தூக்கி பிடித்து உற்று பார்த்தாள். தபால்காரர் கூட கிண்டல் அடித்து விட்டு தான் போனார். பேரன் கடிதாசையை பார்த்துட்டல்ல, இனி பொழைச்சிக்குவே, பயப்படாத. ஆனால் கிழவிக்கு போராத காலம்தான். திடீரென மிகவும் முடியாமல் போய் தூக்கத்திலேயே மூச்சு பிரிந்து விட்டது. பேரன் வந்து சேர்ந்தான். காரியங்கள் முடிந்த பின் தபால்காரர் அவன் எதிரில் வந்தார். இதை கிழவி உன் கையில் கொடுக்க சொல்லிச்சுப்பா என்றார். தபால் அலுவலக சேமிப்பு கணக்கு புத்தகம். நீ அனுப்பின பணம் எல்லாம் இதில் தான் போட்டு வச்சுது. சுகுமார் திகைப்புடன் பார்த்தான். மணி ஆர்டர் ஃபாரத்தில் ஒத்தை வரி இல்லையேன்னு ரொம்பவும் ஏங்கி போச்சு. அப்புறம் உன் கார்டை பார்த்த பிறகு தான் அதுக்கு மனசு சமாதானமானுச்சு. அந்த கார்டையே வச்சுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கோம். சுகுமார் தலை குனிந்தான். கடைசி வர தான் உழைப்பிலேயே வாழ்ந்துட்டு போயிட்டா. அதுக்கு தேவைப்பட்டதெல்லாம் பாசம்தான். பாவம், கடைசி வரைக்கும் அந்த கிழவிக்கு அந்த கொடுப்பனையே இல்லை பாரேன். தபால்காரர் நகர்ந்து போனார். சுகுமார் மாடத்தில் மடித்து பத்திரமாய் வைக்கப்பட்டிருந்த கார்டையே வெறித்து பார்த்தான் கண்ணீருடன்.